வந்து கொண்டு இருக்கிறப்ப இப்போ நமக்கு மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடம் மேல்நாடு, மேலை நாடும்பாங்க. கன்னட பாஷை உழவக்கூடிய ஒரு இடத்துல அங்கே பெருமானை எண்ணி அவர் தவம் செய்து கொண்டிருக்கார். இதற்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு. சீர்காழியில் இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து இருக்கான், தங்கியிருக்கான். அங்கே உள்ள பிரம்மபுரீஸ்வரருக்கும் பூஜை பண்ணணும், தண்ணி இல்லை. சூரபத்மனோட கொடுங்கோல் ஆட்சியால் தண்ணி இல்லை, எல்லா செடியெல்லாம் வாடி போய்விட்டது. அதுக்கு இப்போ தண்ணி வேணும்னு பெருமான்கிட்ட விண்ணப்பம் பண்ணான். அந்த ஒரு விண்ணப்பத்துக்காக தான் சாமி எங்கெங்கேருந்தோ எதை எதையோ செய்து இவனோட விண்ணப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக இத்தனையும் செய்கிறார். அப்போ என்ன ஆச்சு, இவன் வந்து விநாயக பெருமானை வேணும்னா, ஏன்னா அவர் தான் உடனே இறங்கக்கூடிய கடவுள். இந்திரன் வந்து விநாயகனை வேண்டுறார். அப்போ பிள்ளையாருக்கு நிறையா பட்சணங்கள்லாம் செய்து வைத்து நிவேதானம் பண்ணி பிள்ளையாரை வேணும்னோன்னா பிள்ளையார் வந்தார். என்ன வேணும்னார். இனிமேல் எனக்கு சிவபூஜைக்கு தண்ணி வேணும்னோன்னா, உனக்கு ஆகாய கங்கையை பூமிக்கு வர சொல்லட்டா, 7 கடலையை ஒன்றா தரட்டானார். அதெல்லாம் வேண்டாம் சாமி, எனக்கு ஒரு ஆறு வேணும், அதை கொடுங்கன்னோன்னா அகத்திய முனிவர் கையில் குண்டிகையில் ஆறு இருக்குது, அதை தந்துருங்கன்னோன்னே அப்படியே செய்வோம்னு சொல்லிட்டு பிள்ளையார் ஒரு காகம் உருவத்தை எடுத்தார். இதை பற்றி கந்த புராணத்தில் சொல்கிறாரு.
கொங்குரு முனிவன் பாங்கர் குண்டிகை மீதிர் பொன்னி சங்கரன் அருளின் வந்த தன்மையும் புணர்ப்பு முன்னி ஐங்கரன் கொடியாய் நன்ன அகத்தியன் அவனென் றோரான் இங்கொரு பறவைக்கெல்லாம் எய்தியதென்று கண்டான்.
இந்த பாடலில் கச்சியப்ப சிவாச்சாரியார் அந்த முனிவன் குண்டிகையில் வைத்திருந்த அந்த பொன்னி நதி மீது ஒரு காகம் வந்து அமர்வதை பார்க்குறார். அப்போ நம்ம ஒரு பறவை உட்காந்தா என்ன பண்ணுவோம், கையை அசைப்போம்ல, விரட்டி விடுவோம்ல. அதுமாதிரி பக்கத்தில் உட்காந்து பஞ்சாட்சர ஜபம் பண்ணி கொண்டு பெருமானை எண்ணி கொண்டு இருந்த அகத்திய முனிவர் பக்கத்தில் இருந்த குண்டிகையில் ஒரு காகம் வந்து அமர்வதை பார்த்து அது பிள்ளையாருன்னு தெரியாது அவருக்கு.
அகத்திய முனிவர் இப்படி கையை அசைச்சார் போகணும். அன்னைக்கு பொன்னி நதி என்ன வரம் கேட்டுச்சு சாமிக்கிட்ட? நான் எப்போ போகணும்னு சாமிக்கிட்ட கேட்குறப்ப அகத்தியன் எப்போ கையை அசைக்கிறானோ அப்போ போனார். இப்போ அகத்திய மாமுனிவர் காகத்தை போகணும் கையை அசைச்சாரா, அது அந்த பொன்னி நதியையும் போகும்படியாக பணிச்சது போல் போயிட்டு காகம் ஒரு உந்து உந்திட்டு போணுச்சு. பறவை அப்படியே காலை அழுத்தி வச்சுட்டு போணுச்சு ஒரு முனையில், குண்டிகை கவுந்துட்டு. அந்த தன் தீர்த்தம் எப்படி வந்துச்சுன்னு சொல்கிறாரு 37வது பாட்டில். நன்னதி போல விண்ணும் ஞாலமும் நடுங்க ஆர்த்து பொன்னி யாறு உலகம் தன்னில் பொல்லென பெயர்ந்ததன்று. வானமும் பூமியும் நடுங்கும்படியாக அந்த ஆறு கரை புடர்ந்து ஓடுது. கரையெல்லாம் உடையிற அளவுக்கு ஓடுது. எங்கே வருதுன்னா சீர்காழிக்காக, சீர்காழிக்கு வருது. இப்போ காவேரி எதுக்கு வந்தது? சீர்காழிக்காக தான் வந்தது. அன்னைக்கு இந்திரன் வேணும்னால அதுக்கு தான் சாமி கைலாயத்தில் இருந்த பொன்னி நதியை அகத்தியர்கிட்ட தந்து அகத்தியருக்கு இப்படி ஒரு குண்டிகையில் பிள்ளையார் வந்து கவிழ்த்து சீர்காழிக்காக சிவபூசைக்காக வந்தது. அதுக்கு ஒரு ஓமா சொல்கிறார் அந்த காவேரி எப்படி வந்துச்சுன்னு. அன்னைக்கு அம்பாள் காஞ்சிபுரத்தில் பூசை பண்ணி கொண்டு இருக்கிறப்ப சாமி வந்து வெள்ளத்தை ஏவுனார்ல கம்ப நதியில், அது அன்னைக்கு எப்படி வந்திருக்கும்? அம்பாளே பயப்படுற அளவுக்கு அப்படி வந்துச்சு அந்த காவேரி நதி. காவேரி பெருசாக கங்கை பெரிய நதியான ஒரு போட்டி வைத்து திருவானைக்கா புராணத்தில் வருது. கங்கை நதி ஒரு எலும்பு சாம்பல் மேலே ஓடணும்னு ஒரு முனிவன் தவம் பண்ணான், அதனால வந்தது. ஆனால் காவேரி அப்படி கிடையாது, அது சிவபூசைக்காக வந்தது. சிவபூசைக்காக வந்த நதி உயர்ந்த நதியாக, சாம்பலில் ஓட வந்த நதி நல்ல நதியா? சிவபூசைக்காக வந்த நதி தான் நல்ல நதி. சீர்காழியில் இந்திரன் செஞ்ச சிவபூசைக்காக வந்தது தான் காவேரி. வந்ததுக்கு காரணமே சிவபூஜை பண்ணுறதுக்கு தான்.